ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். முக்கியமாக 2-3 செய்திகள் என்று பேசலாம்னு இருந்தால், அதை விட முக்கியமானது naam tamilar கட்சி பயன்படுத்தி வந்த விவசாய சின்னம் குறித்து ஒரு முக்கியமான சர்ச்சை. இந்த சின்னம் மீண்டும் எங்களுக்கே வேண்டும். ஒரு தேர்தல் ஆணையம் இதை வந்து முறை தவறி வந்து வேறொரு நபருக்கு கொடுத்திருக்கிறது. குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள் நாங்கள் விண்ணப்பித்தும் எங்களுக்கு முன்பாக பதிவு செய்தவர்கள் கேட்டவர்கள் என்ற காரணத்துக்காக கொடுத்தது சரியல்ல அப்படின்றது தான் வாதம். இது விஷயமா உச்சநீதிமன்றம் 15 மார்ச் 15 அன்று இந்த வழக்கை எடுக்கிறதா இருக்குது. அதற்கு ஒரு நாள் முன்பாக அவசரம் அவசரமாக இன்று 14ஆம் தேதி அன்று ஒரு செய்தியாளர் சந்திப்பு. பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி அவருக்கு தான் அந்த சின்னம் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே வேட்பாளரை வந்து அவர் வந்து தேர்தல் ஆணையத்தில் முறைப்பட்டு அந்த சின்னத்தை வாங்கியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் 40 தொகுதியிலும் அவங்க வந்து வேட்பாளரை நிறுத்த போகிறதாக சொல்லி இன்று அவசர அவசரமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை முன்னின்று பொறுப்பேற்று இங்கே கூட்டணி யார் தமிழ்நாட்டில் அப்படின்னா திராவிட தெலுங்கு கட்சி, தெலுங்கு இல்லை திராவிட தெலுங்கு கட்சி அப்படின்னு அவருடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் தான் அந்த பேட்டியை வந்து செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசுகிறாரு. அவர் தான் பேட்டி கொடுக்குறாரு. இந்த திராவிட தெலுங்கு கட்சியும் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியும் சேர்ந்து தமிழ்நாட்டில் விவசாய சின்னத்தை 40 தொகுதியிலும் வேட்பாளரை நிறுத்த போகிறதாக சொல்லியிருக்கு. இதில் ஏற்கனவே சதி இருக்குது, இல்லை இல்லை naam tamilar கட்சி நிர்வாகிகள் செய்த குழப்பம், இப்படி கோட்டை விட்டுட்டு இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே நிறைய அறிவு ஜீவிகள் தலை ரொம்ப வீங்கி போய் பேசணுங்களாம் பார்த்துருப்போம். இந்த செய்தியாளர் இந்த ஊடக சந்திப்பை கூட தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள்லாம் வந்து தொடங்கி செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு இருக்கிறப்பெல்லாம் பெரிய அளவில் செய்தி ஆக்கலை. இந்த விவசாய சின்னன்றதுக்காக வேண்டி சீமான் கட்சிக்கு அகைன்ஸ்டாக பேசணுன்றதுக்காக வேண்டி செய்தியாளர் சந்திப்பில் பிரபலமான அந்த ஊடகம் என்ன கேள்வி கேட்குதுன்னா, எப்படி இந்த சின்னம் உங்களுக்கு கிடைச்சது கேள்வியெல்லாம் பாருங்கள். இதனால் சீமானுக்கு பாதிப்பு வருமா? இதனால் naam tamilar கட்சி பின்னுக்கு அடைமை. யார்கிட்ட கேட்குறாங்க? ஜெயக்குமார். யார் இந்த ஜெயக்குமார் அப்படின்னாக்கா தமிழ்நாடுல திராவிட தெலுங்கு கட்சி அவருடைய தலைவராக இருக்கிறதா சொன்னால், அதுக்கு முன்னாடி நம்ம காமாட்சி நாயுடு இருக்கிறார்ல, மதிப்புக்குரிய காமாட்சி நாயுடு, அவருடைய தமிழ்நாடு நாயுடு பேரவை அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சியினுடைய சேலம் மாவட்ட பொறுப்பாளராக இருந்தவர் தான் இந்த ஜெயக்குமார். அதற்கு முன்பாக காங்கிரஸில் இருந்தவர், இளைஞர் காங்கிரஸில் பொறுப்பில் இருந்திருக்கிறார் தான் சொல்கிறார் அவர். அதுக்கு பின்னாடி வந்து தமிழ்நாடு நாயுடு பேரவையில் சேலம் மாவட்ட பொறுப்பாளராக இருந்ததாக அவர் சொல்லலை. நம்ம விசாரிக்கிறப்ப தெரிஞ்சுது. காமாட்சி நாயுட்டோட நட்பு ரீதியில் அவர்கிட்ட ஃபோன் போட்டு கேட்குறப்ப, ஆமாம் ஆமாம் நம்மக்கிட்ட தான் இருந்தார், இந்த மாதிரி மாநில கட்சி ஒன்று தனியாக தொடங்கி இந்த மாதிரி வரப்போகுது, நான் அந்த மாதிரி நிற்க போகிறேன்னு, சரி போயிட்டு வாப்பா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவர் வெள்ளந்தியாக சொல்கிற மாதிரி சொன்னார்.
ஆக எங்கேருந்து என்னுடைய இந்த வேர் எங்கேருந்தெல்லாம் போகுது பாருங்கள். உங்களுக்கு திராவிட தெலுங்கு கட்சியும் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியும் சேர்ந்து தமிழ்நாட்டில் விவசாய சின்னத்தை எடுத்துகிட்டு போகிறப்ப அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் கேட்குறாரு, சீமான் கேட்டால் அந்த சின்னத்தை நீங்கள் கொடுத்துருவீங்களா? எப்படியெல்லாம் செய்தியாளர்கள் உருவாக்குறார்களை பாருங்கள். ஒரு ஊடகம் அந்த செய்தியாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு 90% செய்தியாளர்கள் வந்து திராவிட பற்றோடு தான் இருப்பாங்கன்னு தெரிஞ்ச விஷயம். மீதி 10வது இந்த பக்கம் இருக்கிறாங்களா அப்படின்னு நினச்சிடாதீங்க. மீதி 10ல் 9ம் வந்துட்டு வேறு வேறு பேரில் இருப்பாங்க. நேரடியாக திராவிடம் இல்லாமல் பின்னடியில் இருக்கக்கூடிய திராவிடம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதில் ஒருத்தர் யாருன்னா இருந்துட்டாங்கன்னா தமிழ் தேசிய தளத்தில் இருந்தாங்க பெரிய விடயம் தான் நமக்கு. கேட்குற சீமான் கேட்டால் கொடுத்துருங்களான்னு. ஏன் சீமான் இதை போய் எப்படி வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டுக்கிறாரு, இவர்கிட்ட போய் கேட்கணும். கேட்டால் கொடுத்துருனாக்கா அதுக்கு அவர் சொல்கிறாரு, சீமான் எங்களிடம் கேட்டால் எங்கள் தொகுதியில் நாங்கள் எங்கள் கட்சி சின்னத்தில் நிற்க சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு. சரி, உங்களுடைய தேசிய தலைவர் இருக்கிறார் இல்லைங்களா, பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி பாரதிய, அதுக்கான தலைவரை பற்றி சொல்லுங்கனாக்கா அவர் நிறைய சோசியல் இதில் இருக்கிறார். இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார் அப்படின்னா அதுக்கு தெளிவாக அவருக்கு சொல்ல வரல. யார் பொறுப்பாளர் இங்கே இப்போ வந்து பதவி ஏற்றிருக்கிறார்ல திராவிட தெலுங்கு கட்சியிலிருந்து சகோதரர் ஜெயக்குமார் அவர் அதெல்லாம் சொல்கிறாரு, தத்துவார்த்தமாக சொல்கிறார். அவர் வந்து எல்லா கட்சியும் அந்த சின்னத்தில் வந்து நிற்கும் போது குறைஞ்ச ஓட்டில் சீமானே கூட 10 பேரோடு தானே சுற்றிக்கிட்டு இருந்தார். சரி, நீங்கள் 100 பேரோட சுற்றிக்கிட்டு இருந்தீங்க தொடக்கத்தில், இப்போவும் 100 பேரோட தானே சுற்றிட்டு இருக்கிறீங்கன்னு அவர்கிட்ட கேட்டால் அதுக்கான பதில் வராது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த வாகனம் ஒன்று நான் பார்த்தேன், அவங்களுடைய வாகனம் பிரச்சாரம், இந்த விவசாய சின்னத்தை வச்சுக்கிட்டு மேலே வந்து பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி, கீழே வந்து திராவிட தெலுங்கு கட்சி, நடுவில் வந்து கூட்டணின்னு இருக்குது. மேலே தான் முக்கியம். நம்ம அந்த வேனில் மேலே எழுதியிருக்கிறது கலைஞர் அறிவகம். திராவிட தெலுங்கு கட்சிக்கும் கலைஞர் அறிவகத்துக்கும் என்ன தொடர்பு, பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கும் அந்த வீராரெட்டிக்கும் என்ன தொடர்பு, ஆமாம் கலைஞர் அறிவகத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வீராரெட்டி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவர் யாருன்னா பூர்வீகம் வந்து ஓங்கோல். அவருக்கு எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல உங்களுக்கு. வீராரெட்டியுடைய பூர்வீகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓங்கோல். ஓங்கோலில் இருந்துட்டு அவர் கர்நாடகாவில் தான் போய் இருந்து அங்கே தான் இருந்திருக்கிறாங்க. அங்கே அரசியல், அங்கே பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாரு. ஏதோ மனஸ்தாபம் மனத்தில் கட்சி விட்டு வெளியே வந்துட்டு சுயேட்சையாக நின்னார். 87 ஓட்டு தான் மொத்தமே வாங்கியிருக்கிறாரு சிலிண்டர் சின்னத்தில். அது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இங்கேயும் கூட பாருங்கள், விவசாய சின்னம் உடனே கொடுத்துட்டாங்க. கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய அவர் கேட்டிருக்கிற அந்த சின்ன சிலிண்டரை வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு தான் பின்னாடி தராங்க. அப்போ எவ்வளோ அவசர அவசரமாக நம்ம சொல்லி, இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியினர் யாரும் congress கட்சியினர் இந்த 2G ஊழலை பற்றி பேசவே கூடாது. யோக்கியவானாந்தாக்கா ஒருத்தன் கூட பேசவே கூடாது.
ஏன்னா நீங்கள் என்ன சொல்லிட்டு வரீங்க, 2G ஊழலினுடைய அடிப்படையே வந்துட்டு முதலில் வந்தவர்களுக்கு முதலில் கொடுத்தது தான். ஆர் ராசா அப்படி தூக்கி கொடுத்தது தான் அரசுக்கு பெரிய இழப்பு. 1,72,000 கோடி வந்து ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது. அப்போ நீங்கள் இனிமேல் வந்துட்டு தேர்தல் ஆணையம் வந்துட்டு முதலில் வந்தவர்களுக்கு நான் முதலில் கொடுத்ததுன்றதை நீங்களாம் கண்டிச்சிருக்கணும்ல ஒரு அரசியல் கட்சி. அது தப்பியா? எல்லாருக்கும் போடு, யாருக்கு இதில் வந்து தகுதி வாய்ந்ததாக இருக்கிறதோ அவர்களுக்கு கொடு, அதான் ஜனநாயக முறை அப்படின்னு நீங்கள் கட்சி, அரசியல் கட்சி கண்டனம் தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் செய்யலை. என்னன்னா இது எல்லாமே இயக்குவதே நீங்கள் தான். ஒன்றும் தெரியாத பல்ல அப்பாவி புள்ள மாதிரிலாம் இல்லை, எல்லாமே இயக்குவதே நீங்கள். இப்போ ஆள்லாம் பிடிச்சி இந்த 40 தொகுதிக்கும் வேட்பாளர் யார் யாருன்னு இனிமேல் எடுக்கணும், அது அந்த வேலையெல்லாம் செய்யணும். இப்போ இந்த அறிவிப்பு வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் வந்தோடனே யார் இந்த பின்னணியில் இருக்கிறவங்கன்னு பார்க்குறப்ப விசாரிக்கிறப்ப தான் இந்த தகவல் கிடைச்சிது. அந்த தேசிய தலைவர்னு சொல்லக்கூடிய வீரா ரெட்டி, அவருக்கு பூர்வீகம் வந்து ஓங்கோல். யாருதுன்னு சொன்னேன்ல, நம்ம கலைஞருடைய பூர்வீகம் ஊர் தான், குடும்பம் அங்கேருந்து தான் அந்த வேர் வருது, ஓங்கோல். இவர் அங்கே ஓங்கோல்லேருந்து வந்தவர் தானே அவர். அதனால தான் அங்கே வந்து கலைஞர் அறிவகம்னு வச்சுங்கிறாங்களோ என்னவோ தெரியல நமக்கு. என்ன கலைஞர் அறிவகம் அப்படின்னாவே அதை ஓட்டிக்கிட்டு வர்றதும் தள்ளிட்டு வர்றதும் இன்னொருத்தர் நான் சொல்ல வரேன், நீங்கள் வேறு எதனா நினச்சிடாதீங்க. அது அப்படியே வருது பாருங்கள் ஜெனட்டிக்கு. இப்போ இந்த சின்னம் வந்து எதுக்கு அப்படின்ற பிரச்சனை நாளைக்கு வரப்போகுது நீதிமன்றத்தில். அவங்க கேட்டிருக்காங்க, இந்த சின்னம் எங்களுக்கு முறைப்படி கொடுக்கறதுக்கான எல்லா தகுதிகளும் இருக்கிறது, எல்லா நடைமுறைகளும் இருக்கிறது, இருந்தாலும் நீங்கள் இதை வந்து கொடுக்க மறுக்கும்போது வேறு ஏதாவது ஒரு விவசாய சின்னத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சுருக்கிறாங்க. அதுக்கு மத்தியில் உடனே இன்றைக்கி செய்தியாளர் சந்திப்பு. நாளைக்கு அங்கே ஒரு வேளை வந்து அவங்க தரப்பில் விளக்கம் கேட்டாங்கன்னா, நாங்கள் அறிவிச்சிட்டோம், தமிழ் மாநிலத்தில் வந்து வேட்பாளர் நிறுத்திட்டோம்னு மற்ற எல்லா மாநிலத்திலும் சொல்கிறார் இவர். இந்தியா முழுக்க அப்படி கிடையாது, 11 மாநிலங்களில் தான் அவங்க போட்டிடுறாங்க. அதுவே இவருக்கு தெரியல ஜெயக்குமார் தலைவருக்கு. எவ்வளோ வேட்பாளர்னு 100 பேருக்கு மேலே நாங்கள் நிற்போம் அப்படின்றாரு. அப்போ இதெல்லாம் வந்து நாளைக்கு நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் தேர்தல் ப்ரெஸ் மீட்லாம் வச்சுட்டோம், தேர்தல் வேட்பாளர் அறிவித்து வேலையை தொடங்கிட்டோம் அப்படின்லாம் சொல்கிறதுக்காக வேண்டி இந்த செய்தியாளர் சந்திப்பு, இந்த அறிமுகம் இன்றைக்கி வேக வேகமாக நடத்திருக்காங்க. இது பின்னணியில் இருக்கிறது யார் என்ன அப்படின்னா, கத்திரிக்காய் எல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது, முத்துனோடனே கடத்தெருக்கு கட்டாயம் வந்துடும். வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் அந்த ஓங்கோல் தொடர்பு தான் இதில் வந்து பின்னாடி வந்துடும். சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் கோச்சிக்கிறவங்களாம் கோச்சிக்குங்க ஒரு பக்கம், அது நமக்கு என்ன இருக்குது? இல்லை, நீங்கள் மட்டும் காலங்காலமாக திராவிடர்கள் எங்கே இருந்தாலும் முட்டு கொடுத்து ஒன்றா சேர்ந்து வந்து நிற்பீங்க, உங்கள் வேறு அப்படி. தமிழனுக்குள்ளே மட்டும் சாதி சண்டை போட்டுக்கிட்டு நீ தப்பு பண்ணிட்ட, நீ விட்டு கொடுத்துட்ட, அதனால தான் சின்னம் போச்சு, நமக்குள்ளாவே தெருவு சண்டை போட்டு உட்காந்துட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி சண்டை போட்டுன்னு உட்காந்துருப்பான் தமிழெல்லாம். நம்ம இப்படியே வந்து ஓங்கோல்லேருந்து வந்து இப்படியே செய்துக்கிட்டு இருக்கலாம்னு உங்களுக்கு வந்து அந்த எண்ணம் இருக்கலாம். தமிழனுக்கு அந்த நல்ல எண்ணம்லாம் வந்துடக்கூடாது இல்லை. அதனால நான் துணிச்சலாக சொல்கிறேன், உங்களுடைய திராவிட வேறு எப்படிலாம் வந்து கனெக்ட் ஆகுது பாருங்கள். உங்களுடைய ஊடக லாபி, பணத்துக்கான அந்த ஊடக லாபி எப்படி சர்வே எடுத்து போடுறீங்க? பாரதிய ஜனதா கட்சி 30ன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க, அதிமுக கூட்டணி 5, மற்றவைகள் வந்து வந்து உங்களுக்கு எல்லாம் அப்படி வருது உங்களுக்கு.
அப்புறம் 10% பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு இவ்வளவு, அதிமுகவுக்கு இவ்வளவு, பாரதிய ஜனதா கட்சிக்கு இவ்வளவு, மற்றவை அப்படின்னு வந்து வருது. ஏன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரித்து தேர்தல் ஆணையத்திலே பதிவானது 3வது இடத்தில் naam tamilar கட்சி 31 லட்சம் வாக்குகளை பெற்று 6.7% வச்சிருக்கிற அந்த கட்சி தனித்து, இது யாருக்கிட்டையும் இல்லை, பிரதான கட்சிகள் திமுக அதிமுகவை தவிர்த்து அந்த கட்சி பேரை சொல்கிறதுக்கு கூட உங்களுக்கு வாய் சுளுக்கு வருதுன்னா அப்போ உங்கள் புத்தியில் எவ்வளவு சுளுக்கு இருக்குது. நீங்கள்லாம் நடுநிலை வேணாம் ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஒன்றும் சொல்லிட்டு சுற்றுறீங்கன்னு தெரியல. வெளிநாடு சுற்றுப்பயணங்கள்லாம் உங்களுக்கு அவசியம்தான், நான் வேணான்னு சொல்லலை. கொஞ்ச நாச்சும் மனசாட்சியோட வேலை செய்யணும். அந்த பேரை போடும்போது எந்தெந்த கட்சி எவ்வளவு சதவீத மக்கள் எவ்வளோ பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு போடணும் நீங்கள். அதெல்லாம் இல்லை மற்றவைன்னா எப்படி அது மற்றவை? அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்து ஒரு அன்டச்சபிள், அவங்களுக்கு வாய் கூசுது இல்லை naam tamilar கட்சின்னு சொல்கிறதுக்குன்னு. அந்த அளவுக்கு இங்கே திராவிட ஊடக லாபி வந்து பெருத்து போயிருக்குது, கொழுத்து போயிருக்குது. நல்லா நல்லா கொழுத்து போய் உட்காந்துட்டு சுகமாக ஒரு இருட்டடிப்பு வேலை செய்துட்டு அங்கே நடுநிலைவாதிகள்னு வேற உங்களுக்கு பேர், நாலாந்தர வேலை செய்துக்கிட்டு நடுநிலைவாதிகள்னு ஒரு பேர். நான் இங்கே இத்தனை வருஷமாக இருக்கிறேன், முழுக்க முழுக்க திராவிட எதிர்ப்பு. ஒரு குறிப்பிட்ட புதிய தலைமுறை வார இதழில் இந்த மாதிரி கட்டத்தில் தான் தொடர்ச்சியாக நான் கட்டுரை எழுதிட்டு இருக்கிறேன். வார வாரம் கட்டுரை எழுதிட்டு இருக்கிறேன். வார வாரமும் தலைப்பு செய்தியாகவே அதை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சித்தாந்தத்தில் நான் இருந்தால் கூட திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். காரணம் கள நிலவரம் ஒரு ஒரு பகுதியும் இப்படி இருக்குது அப்படின்னு அனலைஸ் பண்ணி நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். சர்வே படி போட்டுட்டு இருக்கிறேன் திமுக தான் இருக்கணும். இதுக்கு பேர் தான் நடுநிலை. யதார்த்தம் என்ன இருந்தது அன்னைக்கு தேதிக்குன்னு. அதுக்காக நான் இதை வந்து தமிழ் தேசிய தளத்தில் இருக்கிற இருட்டடிப்பு பண்ணிட்டு நாம் தமிழர் கட்சி தான் முதன்மையில் வரும், திமுகலாம் பின்னாடி போயிடும்னு சொன்னேனாக்கா நான் நாலாம் தர பத்திரிக்கையாளர்னு அர்த்தம். யதார்த்தம் என்ன மக்கள்கிட்ட இருக்குது? இன்னைக்கு தேதிக்கு மக்கள்கிட்ட கடும் அதிருப்தி இருக்குது. நீங்கள் அதை வந்து ஒத்துக்கணும். கடும் அதிருப்தி இருக்குது. எப்படி உங்களுக்கு வந்து 30 தொகுதி திமுகவுக்கு தூக்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு மட்டும் உல்லாச விருந்தில் மட்டும் அந்த மாதிரியான செய்திகள் பரிமாறுதோ அப்படின்னு தெரியல எனக்கு. இல்லை உங்களுக்கான கிஃப்ட் பாக்ஸில் மட்டும் அந்த மாதிரி தகவல் வந்திருக்குதோ என்னன்னு தெரியல. 30 தொகுதி திமுகவுக்கு மக்கள் எல்லாம் பெரும் ஆரவாரத்தோடு அதை ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள். தெருவுக்கு தெருவு துப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ வெறுப்பு அரசியல் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் மோடி இந்துத்துவா உள்ளே வந்துடும், இந்துத்துவா உள்ளே வந்துடும், என்னை போட்டு ஒருத்தன் நசிக்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், இந்துத்துவா உள்ளே வந்துடும். தெருவில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் சுத்தமாக இருக்குது, ரவுடித்தனம் ரோட்லேயே நடக்குது அப்படின்னா பேசாதீங்க, பாஜக உள்ளே வந்துடும். இப்போ மோடி அரசை பார்த்து இவர் கேட்குறாரு முதலமைச்சர், நீங்கள் என்ன திட்டத்தில் நீங்கள் எல்லாம் சொன்னீங்க, என்னென்னலாம் திட்டம் அறிவிச்சிங்க, என்ன செய்தீங்க, ஒன்றுமே இல்லை, பட்டியலிட முடியுமான்னு. அதே தான் ஐயா உங்ககிட்டையும் கேட்குற முதலமைச்சர் அவர்களே, இந்த நீட்டு ரகசியம் நீங்கள் அப்புறம் இப்போ ஏதோ ஒரு ரகசியம் சொல்லிட்டு வரீங்களா, அது என்னன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் பேசாதீங்க, பாஜக உள்ளே வந்துடும், இந்துத்துவா உள்ளே வந்துடும்.
கம்யூனிஸ்டுகள் கெட்ட கேடு வந்துட்டு என்னென்னா நிறத்தையே மாற்றிட்டான், கருப்பு சிவப்பா கம்யூனிஸ்டுகள் அந்த அளவுக்கு போயிட்டுருக்குது. உங்களுடைய அந்த திராவிட லாபி அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. அதெல்லாம் அது தொன்று தொட்டு வர பட்டு பாரம்பரியன்ற மாதிரி உங்களுக்குள்ளே அது இருக்குது. என்ன இருந்தாலும் நம்ம தலைமையை விட்டுறக்கூடாது, இப்போ இதோட விட்டாக்கா விழுந்து போயிடும் அப்படின்ற உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒற்றுமை இருக்குது. தமிழ் சமூகம், தமிழ் மக்கள், தமிழ் கட்சிகள்லாம் இதை பார்த்து கற்றுக்கணும். நமக்குள்ளே தெரு சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு இருக்கிற அந்த போக்கு இருக்குல்ல, எத்தனை காலத்துக்கு தான் இங்கேயே இருக்கணும், சுயமாக எழுந்து நெஞ்சு நிமித்தி நிற்கணும் அப்படின்ற எண்ணம் வரலையே உங்களுக்கு. naam tamilar கட்சி மாதிரி தனித்து நில்லுங்களேன், தனித்து நின்று ஒன்றா சேர்ந்து இந்த பக்கம் பேசலாம்னு அதெல்லாம் முடியாது. எங்களுக்கு நோட்டு சீட்டுன்னு தானே முக்கியம். ஆளானப்பட்ட கம்யூனிஸ்டுகளே அந்த நிலைமைக்கு போயிடுச்சு இன்னைக்கு. தூக்கத்தில் போய் கேட்டிங்கனாக்கா யார் உங்களுடைய தலைவர் யாருன்னு கேட்டோம்னாக்கா இன்ப நீதிக்கு அடுத்து துன்ப நீதினு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருக்காங்க நம்ம கம்யூனிஸ்டுகள் தோழர்கள். அவங்கக்கிட்ட அவங்களுடைய சித்தாந்தம்லாம் எங்கேயோ போயிடுச்சு. இப்போ வந்து அவங்களுடைய ஒரே ஒரு சித்தாந்தம் அப்படின்னு பார்த்தா 25 கோடி அதான் அவங்களுக்கு கேட்டிங்கன்னா கூட சொல்லுவாங்க, மறக்காமல் சொல்லுவாங்க. ஒரு ஜனநாயக படுகொலை நடந்துக்கிட்டு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சிக்கு இணையாக இங்கே இருக்குது திமுக. ரெண்டும் ஒன்று தான், கிட்டத்தட்ட எல்லாத்துலேயும் ஒன்றா தான் வருது. கொடுத்த வாக்குறுதியில் சீட் பண்ணுறதுலேருந்து மக்களை ஏமாத்துறதுலேருந்து எல்லாம் ஒன்றா தான் வந்திருக்குது. எவ்வளவு அழிச்சாட்டியம் நடந்திருக்குது. ஆனாலும் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து கூட்டணி. இதெல்லாம் பலகீனமானதுக்கு தான் நாடு இந்த அளவுக்கு வந்திருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். தனிப்பட்ட முறையில் நம்ம அவங்க பேரில் வெறுப்பில் சொல்லலை. இப்போ விஷயம் என்னன்னாக்கா, இந்த விவசாய சின்னம் வந்து நிரந்தரமானதாக இருக்கக்கூடாது அப்படின்னு தான் naam tamilar கட்சி சீமானே சொல்கிறாரு. என்னென்னா இது வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறோம், இது இப்படி கிடைக்காம போனதுக்கு பின்னாடி ஒரு அநீதி, ஒரு சதி திட்டம் இருக்கிறதா அப்படின்னு தான் அவர் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறாரு. உடனே சின்னம் இல்லாமல் சின்னத்தெல்லாம் வந்து முன்னிலைப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த சீமான் பார்த்தீங்களா சின்னத்தை பிடிச்சிக்கிட்டு அழுகிறாரு. ஏன்னா ஒரு அநீதியாக நடக்குதுன்ற ஒரு விஷயத்தை வந்து கேட்ட உடனே ஒருத்தனுக்கு கொடுக்குறீங்க. இப்போ தான் சில கட்சிகள் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்குது, எங்களுக்கு இந்த சின்னம் வேணும் அந்த சின்னம் வேணும்னு. முன்னாடியே ஒருத்தனுக்கு எப்படி தூக்கி கொடுத்தீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. இது எல்லாரும் சேர்ந்து கேட்கணும், அதை கேட்க மாட்டீங்க. ஆனால் வந்து ஜனநாயகம் மட்டும் வென்றுடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. தனிப்பட்ட ஒருத்தர் போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. நாளைக்கு வந்து இது உங்களுக்கும் நடக்கும். அன்னைக்கு வந்து நீங்கள் என்றைக்குமே வந்து என்னென்னா உங்களுக்கு அது நடக்கவே நடக்காது. திராவிடத்துக்கு என்னென்னா யார் வந்தாலும் டெல்லியில் நீங்கள் வந்து அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு நேராக போய் சரணாகதி அடைஞ்சிருவீங்க. அப்படி தான் காலங்காலமாக நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே குப்பை கொட்டிகிட்டு இருக்கீங்க. மாநில உரிமையை மீட்கிறது மண்ணாங்கட்டி அது இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தேர்தல் வரைக்கும் கூப்பாடு போடுவார் ஐயா முதலமைச்சர். அவரை தூக்கி குப்பையில் போட்டுட்டு எவ்வளோ வந்ததோ அவ்வளோ சுருட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டு செய்துட்டு போகிறவங்க தான் அவங்க. என்ன கொள்கை இருக்குது உங்களுக்கு இது வரைக்கும்? இவ்வளோ ஒரு பெரிய அழிச்சாட்டியம் நடந்துட்டு இருக்குது. ஒரு குறைஞ்சபட்ச கண்டனங்கள் தெரிவித்திருக்கணுமா இல்லையா? நீங்கள் தான் இந்துத்துவாவை எதிர்க்கிறவர்கள் இல்லை. கேட்டால் சீமான் வந்து பாஜக பி டீம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ இந்த சமீபத்தில் தேர்தல் பத்திரம் வந்திருக்குல்ல, டொனேஷன் வாங்குறது கட்சிக்காக, அதில் வந்திருக்கிற முறைகேடு சம்பந்தமாக கடும் கண்டனத்தை தெரிவித்து அறிக்கை கொடுத்ததே நாம் தமிழர் கட்சி சீமான் கொடுத்துருக்கிறார். திமுக நீங்கள் யாரும் கொடுக்கவே இல்லையா?
ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி உங்களால் எந்த காலத்திலையும் பகச்சிக்க முடியாது, எதிர்க்க முடியாது, நீதிக்காக வேண்டியதும் எதிர்க்க முடியாது உங்களால். நீங்கள் அப்படிப்பட்ட ஆளுங்கள். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம நேராக திரும்ப வருவோம். ஜெயக்குமார் நாயுடுக்காரர்கிட்ட வருவோம். நான் அதை சொல்கிறதெல்லாம் அந்த சகோதரர்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் உங்களை யாரும் சொல்லலை. இவர் சொல்கிறார், இவர் பேரையே போட்டுக்கிறாரு, ஜெயக்குமார் நாயுடுன்னு பேரை போட்டுக்கிறார், அதனால் சொல்ல வரேன். அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருக்கிறாரு, வீரா ரெட்டி, ஓங்கோல் ஃப்ரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி, கம்மிங் ஃப்ரம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்துட்டு ஓங்கோல், இங்கே ஒரு ஓங்கோல் ஏற்கனவே அதிகாரத்தில் இருக்குது. எல்லாம் ஒரு நெட்ஒர்க் சேர்ந்து இந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்கிறதா தான் தோணுது. கூடிய சீக்கிரம் இந்த கத்திரிக்காய் கடத்தெருக்கு வரும். வரும்போது என்னன்றது எல்லாமே தெரிஞ்சிடும் நமக்கு. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் காத்துட்ருப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். வணக்கம். ஒரு முக்கிய அறிவிப்பு. ஆய்வறிஞர் ஐயா மாசோ விக்டர் அவர்கள் ஏற்கனவே ஒரு 25 புத்தகங்கள் தமிழரின் தொன்மை குறித்து, வரலாறு குறித்து, பண்பாடு குறித்து, வாழ்வியல் குறித்து இப்படி பல்வேறு துறைகளில் ஆய்வு செய்து கொண்டு வந்த 25 புத்தகங்கள் ஒரு ஓராண்டு 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்டது. இப்பொழுது அடுத்த ஓரிரு மாதங்களில் மேற்கொண்டு ஒரு 34 புத்தகங்கள், மொத்தம் 17,000 பக்கம். இந்த 34 புத்தகங்களையும் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் விரைந்து நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 35-40 லட்ச ரூபாய் தேவைப்படுது. அதில் ஒரு 35 லட்ச ரூபாய் வரைக்கும் ஐயா ஏற்பாடு செய்துட்டார். இன்னொரு 5-10 லட்சங்கள் மட்டும் குறைவாக இருக்கிறது. அது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக திரட்டி புத்தகம் கொடுத்து புத்தகத்தை வாங்கணும். அதுக்கான ஏற்பாடில் இருக்கிறாரு. அதை ஒட்டி ஒரு அறிவிப்பை வந்து மாசோ விக்டர் ஐயா அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார். என்னவென்றால், மொத்தம் 34 புத்தகங்கள், விற்பனை விலை வந்து 15,000 ரூபாய். நீங்கள் முன்கூட்டியே ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து பதிவு செய்து விட்டீர்கள் என்றால் புத்தகம் வெளிவரும்போது உங்களுக்கு 5,000 ரூபாய் குறைந்த அந்த விலையில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். முன் வெளியீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பேரில் 10,000 ரூபாய். இந்த வங்கி கணக்கு எல்லாம் விவரங்கள் எல்லாம் பக்கத்திலே இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள், எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றும் வீட்டில் இருக்க வேண்டியது, வாசிக்க வேண்டியது மிகவும் அவசியம். அடுத்த தலைமுறை நமக்கான வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். மிக பெரும் வாழ்நாளை முழுக்க செலவு செய்து மிக பெரும் ஆய்வு நூலை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். அது விரைவில் வெளிவர வேண்டும். ஒரு சிறு தொகையால் அது வந்து தொய்வாகவே இருக்கிறது. எனவே இந்த முன் வெளியீட்டு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். உங்களால் எவ்வளவு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேர் விரைந்து முன்தொகை அந்த வங்கி கணக்குக்கு கொடுத்துட்டு அதுக்கான கீழே தொலைபேசி எண்ணும் இருக்கிறது. அதிலேயே அவருக்கு நீங்கள் தகவலை கொடுத்துட்டீங்கன்னாக்கா அந்த முகவரிக்கு புத்தகங்கள் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே வெளியிட்டிருந்த 25 புத்தகங்கள் மொத்தம் 11,000 பக்கம் என்று நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட அதில் ஒரு 6,000க்கு மேலே நம்ம தாண்டி இருக்கிற இது வரைக்கும் இவ்வளோ வேலைகளுக்கு மத்தியில் அவ்வளோதான் படிக்க முடிஞ்சது. அவ்வளவு வியப்பான தகவல்கள் ஒவ்வொன்றும். இப்போ வர இருக்கக்கூடிய அந்த புத்தகங்கள் 17,000 பக்கங்களை கொண்ட அந்த புத்தகங்கள் வந்து ஒன்று ஒன்றும் ரொம்ப வியக்கத்தக்க ஆய்வுகளை கொண்ட அந்த புத்தகம். குறிப்பாக இந்த மார்க்ஸ் முல்லர்னு சொல்லுவாங்கள்ல, இவங்க இந்த காட்வெல்னு இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, எடுத்துட்டு வராங்களா, திராவிடம், இதுக்கு எல்லாம் மறுப்பு சொல்லக்கூடிய புத்தகங்களும் இருக்கிறது. தமிழர்களுடைய தொன்மை வரலாறுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு உலக தரத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா ஆய்வுகளையும் மேற்கோள் காட்டி எழுதப்பட்ட புத்தகம் அதுதான். ஏதோ போகிற போக்கில் எழுதுனதெல்லாம் கிடையாது. இதற்கு மறுப்பு எவராலும் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாத வகையில் தான் இந்த பதிப்பு வெளிவருகிறது அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறார் மாசு வெங்கடர் அவர். அவரோடு கைகோர்ப்போம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லோரும் உடனடியாக ஒரு தொகையை 10,000 ரூபாய் அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு புத்தகம் வரும். மொத்தம் 34 புத்தகம், அதுக்கு முன்பாக ஒரு 25 புத்தகம், ரெண்டும் சேர்ந்து நீங்கள் மொத்தமாக வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா 22,000 கொடுத்தா போதும். மொத்தம் 59 புத்தகங்களும் உங்களுக்கு வரும். அந்த வகையில் நீங்கள் பணத்தை செலுத்தி வாங்க வசதி இருக்கிறவங்களும் வாங்கி வைக்கலாம். உள்ள உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய நூல் நிலையங்களுக்கு நீங்கள் கொடுக்க விரும்பினீங்கன்னா கூட மொத்தம் 59 புத்தகத்தையும் வாங்கணும்னா 22,000 ரூபாய் அனுப்புனா போதும். இப்பொழுது வெளிவர இருக்கக்கூடிய 34 புத்தகங்களும் வேண்டும் என்பவர்கள் வெறும் 10,000 கொடுத்தால் போதும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றார். எனவே அருகே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வங்கி தொடர்பு எண்ணை எடுத்துக்கிட்டு நீங்கள் உடனடியாக அதற்கான வேலையை தொடங்கினால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.